எல்லாம் நல்லா இருக்கீங்களா? சரிங்க. ஒரு ஆறுங்க. அந்த ஆற்று ஓரத்தில் ரெண்டு ஆலமரம். ஒரு ஆலமரம் இருக்குது, அப்புறம் கொஞ்சம் தள்ளி ஒரு ஆலமரம். அந்த ரெண்டு ஆலமரமும் ரொம்ப நாளாக இருக்குங்க. அந்த மரத்துக்கு ரொம்ப தூரத்துலேருந்து ஒரு குருவி ஒன்று வருதுங்க. குருவி வந்து முத இருக்குல்ல, அந்த ஆலமரத்திட்ட வந்து கேட்குது, ஆலமரம் உன் கிளையில வந்து நான் வந்து கூடு கட்டிக்கிறேன், ஒரு ரெண்டு மாதம் மட்டும் இருக்கேன், கூடு கட்டி முட்டையிட்டு குஞ்சு பொரிச்சு அந்த குஞ்சுகளை கூட்டிக்கிட்டு நான் போயிடுவேன், இருந்துக்கிட்டுமா அப்படின்னு சொல்லி அந்த ஆலமரத்திட்ட அந்த குருவி கேட்க. அதுக்கு அந்த ஆலமரம்னு சொல்லிச்சா, நீ என்னுடைய மரத்தெல்லாம் இருக்கக்கூடாது, நீயே என்னுடைய மரத்தெல்லாம் வந்து கூடெல்லாம் கட்டக்கூடாது, போ போ அப்படின்னுச்சு. சரின்னு சொல்லி குருவி என்னடா பண்ணுறதுன்னு சொல்லி பார்த்தா பார்த்தா வேற ஒரு ஆலமரம் ஒன்று பக்கத்தில் இருக்கு. சரி அங்கே போய் ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி போட்டு நேராக அந்த மரத்துக்கு அந்த ஆலமரத்துக்கு போகுதுங்க. போய் அந்த ஆலமரத்துக்கு இதே மாதிரி கேட்குது, இந்த மாதிரி நான் வந்து உன்னுடைய மரத்தில் ஒரு கிளையில கூடு கட்டிக்கிறேன், கூடு கட்டி அதில் வந்து முட்டையிட்டு குஞ்சு உரித்து அந்த குஞ்சுகள்லாம் கூட்டிக்கிட்டு நான் போயிடுவேன், ஒரு ரெண்டு மாதம் வந்து நான் இருக்க வேண்டி வரும், இருந்துக்கிட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்காது. தாராளமாக இரு, இதில் என்ன இருக்குது, அடேங்கப்பா, ஆ நீ தாராளமாக வந்து நம்ம மரத்திலே வந்து எந்த இடத்துல வந்து உனக்கு வசதியாக இருக்கோ அந்த கிளையில வந்து நீ வந்து கூடை கட்டிக்க, கூடை கட்டிக்கிட்டு நீ தாராளமாக வந்து ரெண்டு மாதம் என்ன மூணு மாதம் வேண்டாலும் ஏறி இருந்துட்டு போ, போ பரவாயில்ல போ அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிருதுங்க. இது குருவிக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாயிருது. அடடா பரவாயில்ல நம்மளுக்கு இடம் கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லி அதில் வந்து கூடு கட்டுது. கூடு கட்டி முட்டை விடுது. இதுக்கு இடையில வந்து எல்லாம் ஒரு மாதம் ஆயிடுச்சுங்க. ஒரு மாதம் ஆனதும் அங்கே அந்த இடத்துல வந்து பயங்கரமான மழைங்க. அதான் உங்களுக்கு தான் தெரியும்ல, எல்லா இடத்துலையும் பயங்கரமாக சமையல் நல்லா இருக்கு. திடீர்னு வந்து மழை பெய்ய ஆரம்பிச்சுது. பயங்கரமாக குட்டு குட்டுன்னு குட்டி அந்த ஆற்றுல வந்து பயங்கரமான வெள்ளம், தண்ணின்றாலும் அவ்வளவு தண்ணி, பயங்கரமான தண்ணிங்க. இந்த தண்ணியில் என்னாச்சு, இந்த வெள்ளத்தில் இந்த முத இது போய் கடிச்சில ஆலமரம், அந்த மரமே சாஞ்சிருச்சு. இந்த அடிச்சுக்கிட்டு வந்த அந்த காற்றாற்று வெள்ளம் இருக்குல்ல, அந்த வெள்ளத்துல அந்த ஆலமரம் வந்து சாஞ்சு அது வந்து தண்ணீர் விழுந்து அடிச்சுக்கிட்டு போகுது. அப்ப இந்த மரத்தை இந்த குருவியை பார்த்து அந்த மரம் வந்து சொல்லி போட்டு போகுது, பாத்தியா குருவி, அதனாலதான் நான் வந்து வேணாண்டேன், ஏன்னா என்னுடைய வேர் வந்து ஸ்ட்ராங்கா இல்லை, என்னுடைய வேர் வந்து பலமாக இல்லை, சும்மா லேசாக தான் இருந்துச்சு, எனக்கு தெரியும். இந்த மாதிரி ஏதாவது பயங்கரமான வெள்ளங்கள் எல்லாம் வந்தால் நான் வந்து கீழே விழுந்துருவேன், என்னை வந்து தண்ணி வந்து அடிச்சுக்கிட்டு போயிடும். அப்புறம் நீ கூடு கட்டி முட்டை அதெல்லாம் எல்லாம் வீணாக போயிடும். அதனால தான் வந்து நான் சொன்னேன், என் மரத்தில் என் கிளையில வந்து நீ கூடு கட்டாதேன்னு சொன்னேன். சரி, நீ எங்கே இருந்தாலும் இப்போ நல்லா இருக்கல, நல்லா இரு அப்படின்னு சொல்லி போட்டு அந்த மரம் வந்து ஆத்தோட போயிடுச்சுங்க. இது பாருங்க, இந்த மரம் வந்து தன்னை வந்து தியாகம் தான் பண்ணியிருக்கு. ஏன்னா குருவி செத்துறக்கூடாது, குருவி முட்டையிட்டு குஞ்சு பொரிச்சு அதோட வந்து மொத்தமாக வந்து அடிச்சுட்டு போயிடக்கூடாது, அந்த குருவி வந்து செத்துறக்கூடாது, நம்ம போனாலும் பரவாயில்ல. ஏன்னா அந்த மரத்தோட பலம் வந்து அது வேரோட எவ்வளோ பலமாக இருக்குங்கிறது வந்து அந்த மரத்துக்கு தான் தெரியும். அதனால தான் வந்து அது அந்த தியாகமாக சொல்லியிருக்கு, நீ வேணாம் இங்கே என்னுடைய மரத்தில் வந்து என்னுடைய கிளையில வந்து கூடு கட்டாத அப்படின்னு சொல்லியிருக்கு. ஆனால் இந்த குருவி வந்து அதை வந்து தப்பாக நினைச்சு, அந்த மரத்தை பாரு கூடு கூட கட்ட விட மாட்டேங்குதுன்னு சொல்லி தப்பாக தானே நினைச்சு. இந்த மாதிரி வாழ்க்கையிலையும் இருக்குங்க. அதாவது அம்மா வந்து அந்த பையனோட வாழ்க்கைக்காக தனி கொடுத்தா வச்சிடுறாங்க. இவங்களுக்கு பிரியமே இல்லாமல் இருந்தாலும் அவன் குடும்பத்தில் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தனி கொடுத்தன வைக்கிற எவ்வளவோ தாய்களை பார்த்துருக்கோம். அதே மாதிரி தன்னுடைய மகன் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக கடன் பட்டு எவ்வளவோ சிரமப்பட்டு மகளுக்கு வந்து கல்யாணத்தை பண்ணி வைக்கிறாங்க. அவங்க நல்லா இருக்கிறதுக்காக இல்லைங்க, தன்னுடைய மக நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. அதே மாதிரி எத்தனையோ தங்கச்சிங்க அக்காங்க, தங்கச்சிங்களுக்கு அக்காங்க வந்து கடன் பட்டு பல இது செய்யறாங்க. ஆனால் சில நேரங்களில் வந்து இவங்களுக்கு வந்து அவங்க தப்பா செய்யற மாதிரியே தெரியும். இந்த மாதிரி அக்கா இப்படி பண்ணிருச்சு, அக்கா இப்படி சொல்லிருச்சுன்னு சொல்லி நினைக்கிறது உண்டு. அப்படி இல்லை, நம்ம நன்மைக்காக பெரியவங்க செய்யறது வந்து நம்ம நன்மைக்காக தான் செய்யறாங்க. அவங்க தன்னை தியாகம் பண்ணியும் பல இடங்கள்ல வந்து நம்மளுக்கு உதவுறாங்க. அவங்கள வந்து தப்பா நினைக்க கூடாதுங்க. சரிங்க, வேறொரு நல்ல பதிவோட உங்களை மறுபடியும் சந்திக்கிறேன். நன்றி.